ஹாய் மக்களே, வணக்கம். Sathyabama home cooking. இப்போ இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறேங்க. நான் இன்றைக்கி என்ன மீன் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி இது வந்து ஒரு நவர மீன் இருக்குது, 2 கிளி மீன் இருக்குது, 2 சங்கரா மீன் இருக்குது. இது கலந்து தான் இருக்குது. நான் இந்த குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். ஒரு அரை கிலோ மீன் இருக்கும் இது. இதை நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீனாக கழுவிட்டேன் நான் சுத்தமாக. எப்படி மீன் ஆயிடுதுன்றது வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இதில் மீன் கழுவும் போது ஒரு டிப்ஸு ஒன்று சொல்கிறேன் நான் இன்றைக்கி. மீன் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு உரையிறீங்களா, அதுலேயே ஒரு அரை டீஸ்பூனு வீட்டில் ஏதாச்சும் கோதுமை மாவோ இல்லை அரிசி மாவோ ஏதாச்சும் ஒரு மாவு, கார்ன்ஃப்ளவரோ ஏதோ ஒரு மாவு இருக்கும் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும். ஒரு அரை டீஸ்பூன் மாவு எடுத்து அதில் போட்டு உறைஞ்சி கழுவி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மீனை சோப் போட்டு குளிப்பாட்டினா மாதிரி க்ளீனாக இருக்கும். கவுச்சி வாசனை சுத்தமாக இருக்காதுங்க, நல்லா சுத்தமாக இருக்கும். எவ்வளோ க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளுக்கு வந்து கவுச்சி அடிக்காது குழம்பு. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அடுத்து நான் ஒரு 50 கிராமில் பாதி 25 கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். இது புளி கம்மியாக தான் இருக்கும். இதில் தக்காளி ஜாஸ்தி சேர்த்து செய்வேன். இது ஒரு மாடல் குழம்புங்க, மீன் குழம்பு. இது ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி நல்லா ஒரு 150 கிராம் இருக்கும். பழுத்த தக்காளி 3 எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 5-6 பல் பூண்டு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான ஐட்டம். மிளகாத்தூள் வந்து 50 கிராமில் கம்மி, ஒரு 10 கிராம் கம்மியாக இருக்கும், 40 கிராம் இருக்கும். இது எடுத்து வச்சுருக்கேன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நான் சாதம் வடிக்கிறதுக்கு முன்னே ரெண்டு முறை அரிசி களைஞ்சி கீழே ஊற்றிடுவேங்க. ஊற்றிட்டு அரை மணி நேரம் நம்ம சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஊறுற தண்ணியை ஒலை போகிறதுக்கு முன்னே அந்த நல்லா திக்காக கழுவி அந்த தண்ணியை ஒரு கிண்ணத்தில் எடுத்துவேன். அந்த தண்ணியை நான் சமையலுக்கு பயன்படுத்துவேன். இது வந்து இந்த தண்ணியில் நான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், திக்னஸாக வர மாதிரி இருக்கும். அதே சமயம் இந்த அரிசியில் இருக்கிற சத்தெல்லாம் இந்த தண்ணியில் இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப வருஷமாக அதை பண்ணுவேன் நான். இப்போ இந்த தண்ணியை இந்த புளியில் ஊற வச்சிடலாம். கொஞ்சமாக போட்டு நல்லா ஊறட்டும். தக்காளி அரிஞ்சிட்டேங்க. தக்காளி, கொத்தமல்லி, ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அது மூணுத்தையும் நல்லா மிக்சியில் ஜாரில் நல்லா அரைச்சிடலாம். இது நல்லா அரைச்சிட்டேங்க ஜாரில் ஓரளவுக்கு. பாருங்க, இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த குழம்பு மிளகாத்தூளையும் மஞ்சள் தூளையும் போட்டுருவோம். இதை நல்லா கையை வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கரைப்போம். நல்லா கரைச்சாச்சுங்க. அடுத்து உப்பு போட்டுக்கலாம். இது ஈஸியான மெத்தடுங்க இது. இப்போது அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இந்த தண்ணி அதில் ஊற்றிடலாம்.
மறுபடியும் நிறுத்தி ஊற்றிடுவோம். இதை நல்லா கரைச்சிக்கலாம். கை போட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துப்போம். இது நல்லா போட்டு, அப்போல்லாம் வந்து மிக்சி கிடையாது பழைய காலத்துலலாம். தக்காளியை நல்லா கையில் போட்டு கரைப்பாங்க. கரைச்சிட்டு இந்த எங்கள் பாட்டிலாம் இந்த ஸ்டைலில் தான் வைப்பாங்க. குழம்பு சூப்பராக இருக்கும். நான் இப்போ மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கேன் அதே விஷயத்த. புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ தாளிச்சிடலாம். மண்பானை வச்சு அதில் 50 கிராம் எண்ணெய் ஊற்றிடுங்க. இதில் கடுகு, சீரகம், வெந்தயம் மூணும் போட்டுப்போம். வெந்தயம் முளைக்கட்டை வெந்தயங்க, வீட்டிலே தயாரித்து வச்சுருக்கேன் நான். அடுத்து இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, சட்டியில் சமைக்கும்போது வெறும் சட்டியை வந்து ஆன் பண்ணி வச்சிடாதீங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஆட்டை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் வைங்க. இல்லைன்னா சட்டி வெடிப்பு விட்ரும். இப்போ இது கடுகு வெடிட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வெங்காயத்தை எடுத்து போட்டுப்போம். நல்லா வதங்கிட்டோம். இதுலேயே கருவேப்பிலையும் போட்டுப்போம். நல்லா செவுக்க வதக்கட்டும் கொஞ்ச நேரம். நல்லா வதங்கட்டும். புளி வந்து ரொம்ப கம்மியாக தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த மீன் குழம்புக்கு. முடிஞ்ச அளவுக்கு புளியை கம்மியாகவே பயன்படுத்துங்க. அதுக்கு பதில் தக்காளி யூஸ் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா புளி வந்து ரொம்ப சூடு, அதனால தான் கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி குழம்பு கூட்டிடுங்க. இதுக்கு வந்து முளை கட்டின வெந்தயம் நான் பண்ணி பாருங்க. இது வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சு முளை கட்டி அதை வந்து ஒரு 3 நாள் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை தான் நான் வந்து எல்லா சமையலுக்கும் பயன்படுத்துவேன். வெந்தயம் முழுசாக போகிறத விட இந்த மாதிரி முளை கட்டி காய வச்சு பயன்படுத்தணும்னா ரொம்ப ஆரோக்கியம். இந்த மாதிரி மீன் குழம்புக்கு, கார குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் இதுதான் பயன்படுத்துவேன். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் ஒரு வீடியோ போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா புளியை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு தக்காளியும் குறைச்சிருவாங்க. குழம்பு டேஸ்ட்டே நல்லா இருக்காது. நீங்கள் புளியை குறைச்சிங்கன்னா தக்காளியை வந்து கூட்டி போட்டுங்க. ரசமும் அதே மாதிரி தான். ரசம் வைக்கும்போது நீங்கள் புளியை குறைச்சிட்டு தக்காளியை வந்து 2 போகிற இடத்துல 4 தக்காளி போட்டு பாருங்கள். குழம்பு ரசம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கிட்டோம் மீன் குழம்பு. கொதிச்சோடனே மீன் போடலாம். மாங்காய் இருந்துச்சுன்னா போட்டுங்க, நான் போடலை இன்றைக்கி. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. தீயை குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு தட்டு போட்டு மூடினோம்னா உள்ளவே கொதிக்கும்.
10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். என்னடா அரிசி கழுவுன தண்ணியிலலாம் குழம்பு வைக்கிறாளேன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து நம்ம பக்கத்துலேயே இருக்கிற விஷயத்த நம்ம கவனிக்கிறது கிடையாது. சத்து மாத்திரைகள் போய் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி நம்ம சாப்பிட்றோம். நம்ம எப்படி உணவை சாப்பிட்ணுன்றத விதயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கினாலுமே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போக தேவையில்லை. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது சாதம் வடித்தாங்கன்னா அந்த கஞ்சி தண்ணியை நாங்கள் வந்து வீட்டில் 8 பேர் நாங்கள் கூட பிறந்தவங்க எல்லோரும் குடிப்போம். கஞ்சி தண்ணி எங்கள் அம்மா ஊற்றி கொடுப்பாங்க. சோறு வடித்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குங்க. இப்போ மருந்துலாம் போட்டு விளைய வைக்கிறதுனால நம்ம வந்து குடிக்கிறதுனால பரவாயில்ல. 2-3 வாட்டி அரிசியை களைஞ்சி கீழே ஊற்றிட்டு அந்த தண்ணியை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஏன்னா ஊறி தான் நம்ம அரிசியை ஒலையில் போடுறோன்னும் போது அதில் சத்துக்கள்லாம் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். செடியில் ஊற்ற சொல்லுவாங்க, செடியிலையும் ஊற்றலாம், நம்ம குடிக்கவும் செய்யலாம், குழம்பும் வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குதா பார்ப்போம். நல்லா கொதிக்குதுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க நல்லா குழம்பு. இப்போ இதுதான் இப்போ மீன் போடுற பக்குவம். தீயை குறைச்சி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு ஒரு மீனாக போடுவோம். மெதுவாக போடுங்க. அவ்வளோதாங்க. மூடாதீங்க, தட்டு போட்டு மூடாதீங்க. கொஞ்ச நேரம் திறந்த மாதிரியே கொதிக்கிட்டோம். கண்டிப்பாக வந்து ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரலாம் கண்டிப்பாக கொதிக்கணுங்க. ஒரு கொதியில் இறக்கிடணும், மீன் உடஞ்சிரும் அப்படிலாம் கிடையாது. மீன் நல்லா வெந்தால் தான் அதில் இருக்கிற கிருமிகள்லாம் சாகும். அதனால் வந்து நீங்கள் 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இந்த குழம்பு வந்து கிட்டத்தட்ட 4 நிமிஷமாக கொதிக்குது. பாருங்கள், மீன் எங்கே உடஞ்சிருக்கா பார்த்தீங்களா? அப்படியே போட்ட மீன் அப்படியே முழுசாக இருக்குது பார்த்தீங்களா? உடையாது. இந்த குழம்பு இந்த ஸ்டைல் வந்து குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்காது. ஆனால் இது ஆறுனோடனே திக்காகிடுங்க. இதில் அரிசி களைஞ்ச தண்ணியில் செஞ்சோம் இல்லைங்களா, ஆறுனோடனே இந்த குழம்பு திக்காகிடும். அவ்வளோதான், இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.